இரவு 10 மணிக்கு பிறகு ரூம் லைட் அணைச்சிட்டு படுத்தாலும் மனசு அலைபாயுது. கடன் லிஸ்ட் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. உங்களுக்கும் இப்படி ஒரு அனுபவம் இருக்கா? அந்த நிம்மதியற்ற இரவுகள், ஒவ்வொரு மாதமும் வட்டியும் முதலுமாக வந்து நிற்கும் அந்த பெரிய தொகை, இந்த பாரம் உங்களை பாடாய்படுத்துதா? அப்படின்னா நீங்க இந்த வீடியோவை முழுசா பார்க்கணும். ஏன்னா குரான்ல வெறும் 7 வசனங்கள் மட்டும் கொண்ட ஒரு சின்ன சூரா, ஸூரத்துல் மாஊன், உங்க கடன் சுமையை இல்லாம பண்ண ஒரு ரகசிய வழிய மறைச்சு வச்சிருக்கு. ஆமாங்க, வெறும் 7 வசனங்கள். அந்த ரகசியம் என்னன்னு இப்போ பார்க்கலாம். இது வெறும் மத போதனை மட்டுமல்ல, நிம்மதியான ஒரு வாழ்க்கைக்கு அத்தியாவசியமான ஒரு மனநல வழிகாட்டியும் கூட. கடன் என்னும் வார்த்தை காதுல கேட்டாலே ஒருவித மூச்சு முற்ற உணர்வு, ஒரு பதட்டம். இது வெறும் உங்க பேங்க் அக்கவுண்டை மட்டும் பாதிக்கிற விஷயம் இல்லைங்க. இது உங்க மனசை, உங்க குடும்ப உறவுகளை, உங்க நிம்மதியான தூக்கத்தை, ஏன் உங்க எதிர்கால கனவுகளை கூட சிதைக்கிற ஒரு பெரும் சுமை. பல நேரங்கள்ல இந்த கடன் பிரச்சனை மன அழுத்தமா மாறி குடும்ப சண்டைகளுக்கும் உடல் நலக்குறைவுக்கும் கூட வழிவகுக்குது. islam இதுக்கு தீர்வு சொல்லுது. ஆனா அது நேரடியா உடனே கடன் மறையும்னு சொல்ற ஒரு மேஜிக் மாதிரி இல்ல. அதற்கு சில அடிப்படை போதனைகள் இருக்கு. நம்ம பேச போற இந்த சூரா, ஸூரத்துல் மாஊன், இதோட அர்த்தமே அற்ப பொருட்கள் அல்லது சிறு உதவிகள் என்பதுதான். மக்காவுல இறக்கப்பட்ட இந்த சூரா வெறும் 7 வசனங்கள் கொண்டது. பெரும்பாலும் இது தொழுகை பற்றிய விமர்சனமா தெரியலாம். ஆனா உண்மையில இது சமூக நீதியையும் மனித நேயத்தையும் ஆழமா பேசுற ஒரு சூரா. நம்ம வாழ்க்கையில நாம எப்படி பிறருக்கு சின்ன சின்ன உதவிகள் செய்யறதையும் தள்ளி போடுறோம் அல்லது அதை அற்பமா நினைக்கிறோம்னு இந்த சூரா நமக்கு கண்ணுல விரல் விட்டு காட்டுது. அற்பப் பொருட்கள்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, பிறருக்கு கொடுக்க வேண்டிய சின்ன சின்ன உதவிகளை கூட மறுத்து தங்கள் பொருட்கள் மீது அளவு கடந்த பற்று கொண்டவர்களை இந்த சூரா விமர்சிக்குது. இந்த சூரா ஒரு முஸ்லிமின் அடிப்படை குணங்களாக இருக்க வேண்டிய கருணை, உதவி மனப்பான்மை மற்றும் இறை வழிபாட்டின் நேர்மை ஆகியவற்றை அழுத்தமா பேசுது. இதை ஒவ்வொரு நாளும் நாம் ஓதும் போது நம்ம உள்ளத்துல கருணை ஜாஸ்தியாகும். அந்த கருணை நம்மை நேர்மையான வழிகள்ல நடக்க வச்சு கடன் பிரச்சனை உட்பட பல வாழ்க்கை பிரச்சனைகளை சமாளிக்க ஒரு பெரும் சக்தியை கொடுக்கும். இந்த சூரா ஒரு தனி மனிதனின் கடமைகளை மட்டுமல்ல, ஒரு சமூகத்தின் ஆரோக்கியமான செயல்பாடுகளுக்கும் அடித்தளமிடுது.
நபியே, நியாயத் தீர்ப்பை பொய்ப்பிக்கின்றானே, அவனை நீர் பார்த்தீரா? பின்னர் அவன்தான் அனாதைகளை விரட்டுகிறான். பிறர் மீது கருணை காட்டுற மனப்பான்மை, உதவி செய்யற குணம். அதாவது மறுமை நாளை பொய்யாக்கி இறைவனின் தண்டனையை நம்பாத ஒருவன் எப்படி இருப்பான் என்பதை முதல் வசனத்திலேயே நமக்கு ஒரு கேள்வியாக வைக்கிறது. இப்படிப்பட்டவர்கள் கருணையற்றவர்களாக, பிறர் துன்பத்தில் அக்கறையற்றவர்களாக இருப்பார்கள். அனாதைகளை அலட்சியப்படுத்துவது, அவர்களுக்கு உதவ மறுப்பது, அவர்களை புறக்கணிப்பது இவர்களுடைய குணம். இஸ்லாமிய சமூகத்தில் அனாதைகளுக்கு ஒரு மிக உயர்ந்த இடம் உண்டு. அவர்களை அரவணைப்பது, பாதுகாப்பது பெரும் புண்ணியம். ஆனால் மறுமையை மறுக்கும் இத்தகையோர் அனாதைகளை கூட ஒதுக்கித் தள்ளுவார்கள். மேலும் ஏழைக்கு உணவளிப்பதின் பேரிலும் அவன் தூண்டுவதில்லை. இது வெறும் பணம் கொடுக்கிறது மட்டும் இல்லைங்க. ஒருவேளை சாப்பாடு கூட ஒரு பசியுள்ள ஏழைக்கு பகிராத கஞ்சத்தனத்தை இது குறிக்குது. உணவு கொடுக்க ஊக்குவிக்காதவன் என்று பொருள். அதாவது தானும் கொடுக்க மாட்டான், பிறரையும் கொடுக்க தூண்ட மாட்டான். இது ஒரு சமூகத்தின் பெரும் நோய். இன்னும் கவனமற்ற தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அவர்கள் எத்தகையோர் என்றால் தம் தொழுகையில் பராமுகமாகவும் அசிரத்தையாகவும் இருப்போர். அவர்கள் பிறருக்கு காண்பிக்கவேதான் தொழுகிறார்கள். தொழுகை என்பது இறைவனுடனான நம் நேரடி தொடர்பு. இது நம் நேர்மையை, நம் ஒழுக்கத்தை, நம் மனசாட்சியை ரிப்ரெஷ் பண்ணும் ஒரு டூல். அதை அலட்சியமா, கவனக்குறைவா, வெறும் சடங்காகச் செய்தால் நம்முடைய வாழ்க்கையின் மற்ற விஷயங்களும் அலட்சியமாகிப் போகும். தொழுகையின் நேரத்தை தள்ளி போடுவது, அதன் அர்த்தத்தை உணராமல் ஓதுவது போன்ற செயல்களை இது குறிக்கும். தொழுகையை மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காகச் செய்வது, அல்லது பிறர் புகழ வேண்டும் என்பதற்காக நல்ல செயல்களைச் செய்வது, இது உள்ள தூய்மையில்லாத Seyalgal. இவர்களின் செயல்களில் இறை திருப்தியை விட மக்களின் பாராட்டுக்கு அதிக முக்கியத்துவம் இருக்கும். மேலும் அற்பமான புழங்கும் பொருள்களை கொடுப்பதை விட்டும் தடுக்கிறார்கள். இதுதான் இந்த சூறாவின் பேரிலேயே இருக்கு. அற்பமான சின்ன சின்ன உதவிகளை கூட பிறருக்கு செய்ய மறுக்கிற மனப்பான்மை. ஒரு உப்பு பாக்கெட், ஒரு தீப்பெட்டி, ஒரு சின்ன உதவி, இதை கூட கொடுக்க மனமில்லாத கஞ்சத்தனம். இது ஒரு சமூகத்தில் பரவினால் அந்த சமூகத்தில் அன்பு, கருணை இருக்காது. நம்மை உதவாமை, கஞ்சத்தனம், பாசாங்கு தொழுகை மற்றும் பிறருக்கு சின்ன உதவிகளைக் கூட மறுத்தல், இந்த நான்கு விஷயங்களை நேரடியாக கண்டிக்குது. இதை ஆழமா புரிஞ்சுகிட்டா நாம ஏன் கடன்ல சிக்கிறோம், ஏன் நிம்மதியை இழக்கிறோம்னு ஒரு காரணம் தெரியும். இந்த சூரா வெளிப்படையான மதச் சடங்குகளை விட உள்ளத்தின் தூய்மையையும் சமூக பொறுப்பையும் வலியுறுத்துது. தினமும் ஸூரத்துல் மாஊன் 7 முறை ஓதுங்க.
ஆமா, வெறும் 7 முறை. ஓதின பிறகு கைகளை உயர்த்தி துஆ செய்யுங்க. இறைவா, என் கடனை நீயே அடைச்சு வை. என் கையை நேர்மையா வச்சுக்கொள். என் உள்ளத்தை சுத்தமாக்கு. வெறும் ஓதுவது மட்டும் போதாது, அதன் அர்த்தத்தை உள்வாங்கி அதன்படி நடக்க முயற்சி செய்யணும். இந்த சூரா உங்க மனசுல கருணையை விதைக்கும், பேராசைய குறைக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா கஷ்டத்தையும் ஒரே ஒரு விஷயத்தை வச்சு சரி பண்ண முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? நான் சொல்றது உங்க கடன், உங்க மன அழுத்தம், உங்க பயம் எல்லாமே காலி. இன்னைக்கு குரானோட ஒரு ரகசியத்தை உடைக்கப் போறோம். அதுதான் சூரா யாசீன். இது வெறும் பேச்சு இல்லைன்னு நிரூபிக்க அடுத்த சில நிமிடங்கள் மட்டும் இந்த வீடியோவை பாருங்க. உங்க வாழ்க்கை மொத்தமா மாறப்போகுது. குரானோட இதயம்னு இத சும்மா சொல்லலை. இது 36வது அத்தியாயம் 83 வசனங்கள். இது எவ்வளவு முக்கியம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இதை குரானோட இதயம்னு சொல்லியிருக்காங்க. சில அறிஞர்கள் இந்த ஹதீஸோட அறிவிப்பாளர் பத்தி பேசினாலும் கோடிக்கணக்கான முஸ்லிம்கள் இதோட சக்தியை உணர்றாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா நம்ம உடம்புக்கு இதயம் எப்படி ரத்தத்தை பாய்ச்சுதோ அதே மாதிரி சூரா யாசீன் இஸ்லாத்தோட மையக் கருத்துக்களான அல்லாஹ்வின் ஏகத்துவம், மறுமை வாழ்க்கை போன்றவற்றை நம்ம மூளைக்குள்ள பாய்ச்சுது. நாம எல்லாரும் தப்பு பண்றோம். ஆனா அந்த குற்ற உணர்ச்சியோடையே வாழணுமா? தேவையே இல்லை. ஒரு நபிமொழி என்ன சொல்லுது தெரியுமா? யார் ராத்திரியில அல்லாஹ்வுக்காக மட்டும் சூரா யாசீனை ஓதுறாரோ அவரோட பாவங்கள் மன்னிக்கப்படுது. அடடா, ஒரு புத்தம் புது தொடக்கம். அல்லாஹ்வின் கருணையை நாடி அவனுடைய வார்த்தைகளை ஓதுவது பாவ மன்னிப்புக்கு ஒரு சரியான வாய்ப்பு. உங்க ஒவ்வொரு நாளையும் ஜெயிக்கணுமா? அப்போ காலையில எந்திரிச்சதும் முதல் வேலையா சூரா யாசீன ஓதுங்க.